Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து கோழி வந்து ஃபஸ்ட்டு எப்படி அடை வைக்கிறது, அதுலேருந்து எப்படி வந்து அந்த கோழி குஞ்செல்லாம் வெளி வருதுங்கிற வரைக்கும் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து நான் ஒன் டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸாக எடுத்து அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ அந்த கோழி வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்டத்தட்ட முட்டை வச்சுருந்தது. அதில் வந்து லெவன் மட்டும் வைக்கலாம் அப்படின்ட்டு இப்போ லெவன் முட்டையை எடுத்து நாங்கள் வச்சுருக்கோம். வைக்கிறப்ப வந்து ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் வந்து மணலை பரப்பிட்டு அது மேலே வந்து நம்ம அந்த முட்டையெல்லாம் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மூணே மூணு வந்து வரமிளகா வச்சுருக்கோம். வச்சுட்டு ஒரு இரும்பு ஒன்று வச்சுருக்கோம், ஒரு கறித்துண்டு ஒன்று வைக்கலாம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, அது ரொம்ப இருபத்தி ஒரு நாள் அது அடையிலே இருக்கிறனால அந்த ஏதாவது இன்ஃப் அந்த ஒரு மாதிரி குட்டி குட்டியாக ஒரு பூச்சி மாதிரி வரும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த இரும்பு எதுக்கு வைக்கிறோன்னா, நம்ம ஏதாவது மழை காலமாக இருந்தால் இடி மின்னல் தாக்கும், அதனால அது வந்து எதுவும் இந்த கோழிக்கோ கோழி குஞ்சுக்கோ அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் இதெல்லாம் நம்ம வைக்கிறோம். இந்த கோழி அடை வச்ச நாள்லேருந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து அது எந்திரிக்கவே இல்லை. அப்புறம் ஒரு டூ த்ரீ டேஸ் வராது, மறுபடியும் வந்து தீனி சாப்பிட்டு போயிடும். அந்த மாதிரி வர்றப்ப தான் ஒரு நாள் பார்த்திங்கன்னா அது எந்த கூண்டில் முட்டை இருக்குன்றத மறந்துட்டு ஒவ்வொரு கூண்டாக வந்து ஏறி ஏறி பார்த்துட்ருக்கு. கடைசியாக கண்டுபிடிச்சி முட்டையில் போய் உட்காந்துருச்சு. இப்போ வந்து பத்தொம்போதாவது நாள் இன்றைக்கி. அந்த பத்தொம்போதாவது நாள் பார்த்திங்கன்னா கோழி, அதாவது அந்த குஞ்சு பொரிச்சிருச்சான்னு போய் எடுத்து பார்க்குறப்போ ரெண்டே ரெண்டு குஞ்சு மட்டும் பொரிச்சிருந்தது. சரி, அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு மறுபடியும் மூடி வச்சிட்டோம். ஈவினிங் டைம் பார்க்குறப்போ அதை எடுத்து பார்க்குறப்போ ஒரு ஏழு எட்டு குஞ்சு வரைக்கும் பொரிச்சிருந்தது. எப்படி இருந்தாலும் டுவ அன்றைக்கி நைன்டீன்த் டே ஒரு நாள் டைம் இருக்குன்றனால அடுத்த நாள் மறுபடியும் விட்டுட்டு அடுத்த நாள் பார்க்குறப்போ டுவெண்ட்டியத் டே அன்றைக்கி பார்க்குறப்போ வந்து ஒரு ஒம்பது குஞ்சு பொரிச்சிருந்தது. மீதி ரெண்டு முட்டை வந்து அழுகிருச்சு. இப்போ இருபத்தி ஓராவது நாள் வந்து நம்ம இந்த கோழியை வந்து அடையிலேருந்து கீழே இறக்கி விட்டுறலாம். அந்த கோழியை எடுத்து தனியாக பிடிச்சிட்டு கோழி குஞ்செல்லாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு அதை கொண்டு போய் தனியாக ஒரு சின்ன கூண்டு அதுக்குன்னு செப்பரேட்டாக, ஏன்னா காற்றடி காலனால ரொம்ப காற்று வீசுது, அதனால் அந்த காற்றெல்லாம் வெளியில் பட்டுச்சுன்னா ஃபஸ்ட் டைம் அந்த கோழி குஞ்சுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் மறைவான இடத்துல ஒரு சின்ன கூண்டு வச்சு அதில் கொண்டு போய் இந்த கோழி குஞ்செல்லாம் விட்டுருக்கோம் நாங்கள். இப்போ வந்து கோழியை இறக்கி விட்டு இப்போ டுவெண்ட்டி செகண்டு அந்த இருபத்தி ரெண்டாவது நாளில் கோழி வந்து நல்லாவே பார்த்துக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து பொட்டுக்கடலையும் அரிசியும் வந்து நுணுக்கி கோழி குஞ்சுக்கு போட்டோம். அது அப்போ ஃபஸ்ட்டு டே வந்து மஞ்சள் கலந்த தண்ணியும் வச்சோம். அது வந்து நல்லாவே அந்த தண்ணியை குடிச்சிது. அதே மாதிரி தீனியும் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. செகண்ட் டே வந்து நாட்டு சர்க்கரை கலந்து அந்த தண்ணியும் வச்சுருக்கோம். அதையும் வந்து அந்த கோழி குஞ்சு தான் நல்லா குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த கோழியும் வந்து நல்லா பார்த்துக்குது. இதுதான் வந்து கோழி முட்டை வைக்கிறதுலேருந்து குஞ்சு பொரிக்கிற வரைக்கும் உண்டான ப்ராசஸ். இந்த அடை வச்சதில் மீதி இருந்த முட்டை, அந்த முட்டை தோல் அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது அதில் இவ்வளோ நாள் அது படுத்திருந்தனால அந்த பூச்சி ஏதாவது இருக்கும், இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகுன்றதுக்காக மற்ற கோழிகளுக்கெல்லாம் அது பரவாமல் இருக்கணுன்றதுக்காக அதை தள்ளி கொண்டு போய் வெளியில் கொட்டிடணும். நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கப்போ எங்கள் வீட்டில் வந்து கோழியெல்லாம் வளர்த்திருக்கோம். அதுக்கப்புறம் ரொம்ப கேப்புக்கு அப்புறம் இப்போ வந்து ரொம்ப ஆசைப்பட்டு நான் கோழி வளர்த்தணுன்றதுக்காக இந்த அடை வச்சு குஞ்சு பொரிச்சு அதெல்லாம் பார்க்கணுன்றதுக்காகவே வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் நமக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ம கண்டினியூஸாக வந்து நம்ம இந்த மாதிரி கோழி வீடியோஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும் நம்ம சேனலில். Thanks for வாட்சிங் this video friends.